இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த 2 BHK வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபம் நியர்பை அரிசிப்பாளையம் ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்த்துருக்கோம். உள்ள என்ட்ரான்னா வந்து போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு இனோவா கார் பார்க் பண்ணுற அளவுக்கான ஒரு பார்க்கிங் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டோட சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது அக்னிமூலையில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் ஒன்று ப்ரொவைட் பண்ணி அவுட்டர் ஸ்டேர் கேஸுக்கு பேக் சைடு வந்து அவுட்டர் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அவுட்டர் டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 4ங்கிற அளவில் நல்லா காம்பேக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி துவைக்கிற கல்லுக்கான ப்ரொவிஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீக்கிள் டிசைன் பண்ணி இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸான ஹால் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு building plan approval, DTCP approval எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா கேட்குறாருங்க.
கேட்டா ஷார்ட்ஸ் எடுத்துட்டியா?
அதுலேருந்து என்ன நெகோஷியபிள் பண்ணி எடுத்து தர முடியுமோ எடுத்து தந்துடலாங்க.
நான் இது வீடியோ ஷார்ட்ஸ் ரெண்டுமே எடுத்துடுறேன்.
இதுக்கு அப் டு 90% வரைக்கும் நம்மளே லோன் பண்ணி கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியோட டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோர் ஒன்று ப்ரொவைட் பண்ணி யூட்டிலிட்டி ஏரியா ஆக்சஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயுமே டைல்ஸ் வந்து அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க.
நாங்கள் கொஞ்சம் தள்ளிக்குதுங்க.
அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம், இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி அதுக்கான டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்கிற அளவில் காம்பேக்டாக இருந்தாலும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட செகண்ட் பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் நல்லா காம்பேக்டாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா லொக்கேட்டாக இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க.
நாங்கள் இந்த பெட்ரூம் கீ இல்லையா?
மிஸ் பண்ணிடாதீங்க. 3.5 சென்ட் லேண்ட். இதுக்கான அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 6ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப் டு 90% வரைக்கும் கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி நம்மளே லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. யாராவது வில்லிங் இருந்தால் கால் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
ப்ராப்பர்ட்டியோட அக்னி மூலையில், அதாவது டைனிங்லேருந்து வெளியே வந்தோம்னா பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டர் டாய்லெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி எதாவது வாங்க விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.